புனித வெள்ளி. இந்த நாளில் இயேசு கிறிஸ்து யூதர்களால் சிலுவையில் அறையப்பட்டார். உலக மக்களுக்காக இந்த சிலுவை தண்டனையை மனமுவந்து ஏற்றுக்கொண்ட தேவன் இயேசு கிறிஸ்து வெறும் முப்பது வெள்ளி காசுகளுக்காக யூதாஸ் இயேசுநாதரை காட்டிக் கொடுத்த போதும் அதை புன்முறுவலுடன் பொறுத்து கொண்டார் நம் இயேசுநாதர். யூதாசால் காட்டிக் கொடுக்கப்பட்ட இயேசுநாதரை பிலாத்து மன்னனிடம் கொண்டு சென்று நிறுத்தினர். பிலாத்து விசாரணை நடத்தினார். ஆனால் இயேசுநாதரிடம் ஒரு குற்றமும் இருப்பதாக தெரியவில்லையே என்று இறுதியில் கூறினார். ஆனால் கூடியிருந்த யூத கூட்டமோ இயேசுநாதரை சிலுவையில் அறைந்து கொல்ல வேண்டும், சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கொடும் கைதியான பாரபாசை விடுவிக்க வேண்டும் என்று கூச்சலிடவே வேறு வழியின்றி இயேசுவை சிலுவையில் அறைய உத்தரவிட்டார் பிலாத்து. இதையடுத்து கல்வாரி மலையில் உள்ள கொல்கொதா என்ற சிகரத்திற்கு கொண்டு சென்று இயேசுவையும் கூடவே இரு குற்றவாளிகளையும் சேர்த்து சிலுவையில் அறைய உத்தரவிட்டது. பிலாத்து மன்னனின் அரண்மனையிலிருந்து இயேசுநாதரை சிலுவையை சுமக்க வைத்து வழியெங்கும் அவரை துன்புறுத்தியபடியே கொண்டு சென்றனர். வீதி எங்கும் திரண்டு வந்த மக்கள் இயேசுநாதர் படும் பாட்டை கண்டு கண்ணீர் விட்டனர். கொல்கொதா மலைக்கு கொண்டு வரப்பட்ட இயேசுநாதரை காவலர்கள் ஆடைகளை கரை களைத்தும் சவுக்கால் அடித்தும் தலையில் முள்கிரீடம் சூட்டியும் காரி உமிழ்ந்தும் கன்னத்தில் அடித்தும் அவமானப்படுத்தி ஆனந்தத்தில் திளைத்தனர். ஆனால் அதை தனது பெரும் மனதால் பொறுத்து கொண்டார் புன்முறுவலுடன் இயேசுநாதர். உலகத்தை காக்க வந்த இரட்சகரான இயேசுநாதர் இந்த உலக மக்களுக்காக துயரத்தையும் தாங்கிக் கொண்டார். பின்னர் இயேசுநாதரை காவலர்கள் சிறையில் அறை சிலுவையில் அறைந்தனர். சிலுவையில் அவள் அறையப்பட்ட போது உலகமே இருளில் சூழ்ந்தது. இந்த நாளைத்தான் புனித வெள்ளியாக உலகமெங்கும் கிறிஸ்துவ மக்கள் அனுஷ்டிக்கின்றனர். இப்படிப்பட்ட இயேசுநாதர் இந்த புனித வெள்ளி நாளப்போ நம்மளோட பாவங்களை போக்கி துன்பங்களை தொடச்சி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறார். நாம் செஞ்ச பாவங்களை கிடையாதுங்க, தெரிஞ்சு நாம் செய்கிறோம் பாருங்க, அந்த பாவங்களுக்கு அவர் மன்னிப்பு கொடுக்கலங்க. நமக்கு யாராவது பாவங்களையோ துன்பங்களையோ கொடுத்தாங்கன்னா அந்த பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி நமக்கு ஒரு நிம்மதியான அமைதியான நிறைவான வாழ்க்கையை இயேசுநாதர் இந்த நாளில் அமைச்சு கொடுப்பாருங்க. நிச்சயம் அமைச்சு கொடுப்பாரு.
இயேசுநாதருக்காக ஒரு கவிதை. இச்சைக்கு இணங்கென்று கன்னி வெடி வைத்தாள் கன்னியொருத்தி. தனிமையின் நெருக்கத்திலும் தேகத்தீயில் விழாமல் தப்பித்தார் யோசேப்பு. போத்தியாவின் மனைவி யோசேப்பின் தூய்மையை உலகறியச் செய்தவள். கடவுளுக்கு எதிராகவே கர்ஜித்து நின்றான் ஒருவன். வீரனே இல்லாத கோழை தேசமா என கொக்கரித்தான். கோலியாத் தாவீதிடம் கடவுள் இருந்ததை வரலாற்றுக்கே புரிய வைத்தான். புனித முத்தத்தை புனிதரின் முகத்தில் பதித்தான் ஒருவன். எனினும் அது புனிதமடையவில்லை. போலியின் பிசுபிசுப்பால் கறை படிந்தது. யூதா சிலுவை பயணத்தை முத்தத்தால் துவங்கி வைத்தவன். கொலையாளிகளின் ஆடைகளுக்கு காவலிருந்தான் ஒருவன். கொன்றே தீருவேனென அழிக்கும் அனலுடன் சீறிப்பாய்ந்தான். பயணம் சவுலின் சத்தத்தை பவுலின் போதனையாய் மாற்றியது. இறைவன் வியப்பானவர். எதிரியின் விரல்களை பிடித்தும் எழுதுகிறார் வெற்றியின் வரலாறுகளை. நம்ம இயேசு கிறிஸ்து நமக்காக திரும்பவும் இந்த மண்ணுலகம் வந்து நம்மளை மகிழ்ச்சி அடைய செய்வார். ஆமீன்.
இதை வாசிக்க என்னுள் இந்த கவிதை பிறந்தது.